அமீரகத்தில் தற்போது குளிர்காலம் நிலவி வரும் பட்சத்தில் பல்வேறு பொழுதுபோக்கு நடவடிக்கைகள் நடைபெற்று வருகிறது. அவற்றில் அமீரகத்தில் வசிப்பவர்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் துபாயில் உள்ள 3000 ஆண்டுகள் பழமையான மலை கிராமமான ஹத்தாவின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் ஹத்தா விண்டர் ஃபெஸ்டிவல் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த வருடம் இரண்டாவது சீசனை கொண்டாடும் ஹத்தா விண்டர் ஃபெஸ்டிவலானது 40 நாட்கள் நடைபெறும் என கூறப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பர் 11ஆம் தேதி குளிர்காலத்தில் தொடங்கப்பட்டுள்ள துபாய் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக ஹத்தா விண்டர் ஃபெஸ்டிவல் முயற்சியானது பல்வேறு இடங்களில் நடைபெறும் 5 முக்கிய திருவிழாக்களை கொண்டுள்ளது. இந்த ஃபெஸ்டிவலானது டிசம்பர் 13ஆம் தேதி முதல் ஜனவரி 12ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வரை நடைபெறும் என கூறப்பட்டுள்ளது. துபாயின் RTA வானது துபாயிலிருந்து ஹத்தா எக்ஸ்பிரஸ் பஸ்ஸில் நீங்கள் செல்லலாம் என்றும் இதற்கு 25 திர்ஹாம்ஸ் கட்டணம் செலுத்த வேண்டும் என கூறியுள்ளது. இந்த பாதை துபாய் மாலிலிருந்து ஹத்தா பிரதான போக்குவரத்து நிலையத்திற்கு 1 மணி நேரம் 55 நிமிடங்களில் செல்லும் என்றும் போக்குவரத்துகள் தினமும் காலை 7 மணி முதல் மாலை 7 மணி வரை இயங்கும் என்றும் 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை பஸ்கள் புறப்படும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். ஷார்ஜாவில் அல்தயத்தில் ஜனவரி 1, 2025ஆம் ஆண்டு முதல் கட்டண பார்க்கிங் அமல்படுத்தப்படுவதாக அல்தயத் நகராட்சி அறிவித்துள்ளது. ஷார்ஜாவில் பொது விடுமுறை இலவச பார்க்கிங் வெள்ளிக்கிழமை கடைபிடிக்கப்படுகிறது. புதிய விதிகளின்படி வெள்ளிக்கிழமை தவிர சனிக்கிழமை முதல் வியாழக்கிழமை வரை காலை 8 மணி முதல் இரவு 10 மணி வரை பார்க்கிங் கட்டணம் அமலில் இருக்கும் என்றும், இருப்பினும் ஷார்ஜாவில் குறிப்பிட்ட இடங்களில் பொது விடுமுறை மற்றும் வாரம் முழுவதும் கட்டணங்கள் வசூலிக்கப்படுகிறது. வாரம் முழுவதும் வசூலிக்கப்படும் பார்க்கிங் மண்டலங்கள் நீல நிற அடையாளம் பலகைகளை கொண்டதாக இருக்கும். மேலும் அல்தயத்தில் நீல நிற பார்க்கிங் மண்டலங்களும் இடம்பெற்றுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் பார்க்கிங் கட்டணம் செலுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். அமீரகத்தின் கோர்பக்கானில் பேருந்து கவிழ்ந்ததில் 9 தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளார்கள். பலர் படுகாயமடைந்துள்ளார்கள். தொழிலாளர்கள் பயணித்த பேருந்து விபத்துக்குள்ளானது. காயமடைந்தவர்கள் கோர்பக்கான் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு கோர்பக்கான் சுரங்கப்பாதைக்கு அருகில் உள்ள ரவுண்டான் அருகே இந்த மோசமான விபத்து நடந்ததாக கூறப்படுகிறது. இறந்தவர்களை அடையாளம் காணும் பணி தற்போது வரை நடைபெற்று வருவதாக அதிகாரிகளும் கூறியுள்ளார்கள். கீழே இறங்கும் போது பேருந்து பிரேக்கை இழந்து சாலையில் சறுக்கி கவிழ்ந்ததாக சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் கூறுகிறார்கள்.
இதில் வாகனத்தின் வலது பக்கத்தில் இருந்தவர்கள் உயிரிழந்ததாகவும் பிரேக் அதன் கட்டுப்பாட்டை இழந்ததே விபத்துக்கு காரணம் என முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. அஜ்மானில் உள்ள தனியார் கட்டுமான நிறுவன தொழிலாளர்களே உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. பஸ்ஸில் அனுமதிக்கப்பட்டதை விட அதிகமானவர்கள் இறந்ததாக சந்தேகிக்கப்படுவதாக அதிகாரிகளும் கூறியுள்ளார்கள். மேலும் பெரும்பாலான தொழிலாளர்கள் இந்தியர்கள் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து தகவலறிந்த கோர்பக்கான் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மீட்பு பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளார்கள். ஆம்புலன்ஸ் மூலம் கோர்பக்கான் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள். இதில் 9 தொழிலாளர்கள் சம்பவ இடத்திலே உயிரிழந்ததாகவும் உயிரிழந்தவர்களின் பெயர் மற்றும் படுகாயம் அடைந்தவர்களின் பெயர்களை அதிகாரிகள் வெளியிடவில்லை. ஐக்கிய அரபு அமீரகங்களில் ஒன்றான துபாயில் இந்தியர்கள் அதிகம் பேர் வசித்து வருகிறார்கள். வேலை, சுற்றுலா உட்பட பல்வேறு காரணங்களுக்காக இந்தியர்கள் பலரும் துபாய்க்கு அடிக்கடி சென்று வருகிறார்கள். இந்த நிலையில் துபாய் செல்வதற்கு முக்கியமான விசாவை பெறுவதில் இந்தியர்களுக்கு புதிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அமீரகம் புதியதாக பல்வேறு விதிகளை விசா வழங்குவதில் கொண்டு வந்துள்ளது. இதன் காரணமாக இந்தியர்கள் இனி துபாய் செல்வது சற்று கடினம் என்றே கூறலாம். அண்மை காலமாக இந்தியர்கள் சமர்ப்பித்த தெளிவான விசா விண்ணப்பங்கள் தற்போது வரை நிராகரிக்கப்பட்டு வருகிறது. இது இந்திய சுற்றுலா பயணிகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. வழக்கமாக துபாய் செல்வதற்கு விசா சுலபமாக கிடைத்துவிடும். ஆனால் அமீரகம் கொண்டு வந்துள்ள புதிய மாற்றங்களால் இந்தியர்களுக்கு பல சவால்கள் ஏற்பட்டுள்ளது. அதன்படி புதிய விதிகளின் கீழ் அமீரகம், அதாவது துபாய் வரும் சுற்றுலா பயணிகள் தாங்கள் தங்க உள்ள ஹோட்டல் முன்பதிவு தகவல் மற்றும் இந்தியா திரும்பும் ரிட்டன் டிக்கெட் ஆவணங்களை கண்டிப்பாக சமர்ப்பிக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி துபாய் செல்லும் இந்தியர்கள் தங்களின் கடைசி மாத வங்கி பரிவர்த்தனை தகவல்களையும் சமர்ப்பிக்க வேண்டும். குறைந்தபட்சம் 50,000 சேமிப்பு வைத்திருக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இதனால் இந்தியர்கள் பலரும் துபாய் செல்லும் திட்டத்தை ரத்து செய்து வருவதாகவும் ஒத்திவைத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்தியர்கள் பலரும் சுற்றுலா செல்லும் முக்கிய நகரங்களில் ஒன்றாக துபாய் திகழ்கிறது. இதற்கு காரணம் துபாயில் உள்ள சர்வதேச வசதிகள் என்றே கூறலாம். தற்போது அமீரகமானது கொண்டு வந்துள்ள புதிய விதிகளின்படி துபாயில் வசிக்கும் ஒரு உறவினர் வீட்டிற்கு நீங்கள் செல்ல விரும்பினால் அங்கு வசிப்பவரின் எமிரேட்ஸ் ஐடி, அவர் வசிக்கும் வாடகை வீட்டின் ஆவணங்கள் அல்லது ஒப்பந்த ஆவணங்கள் உள்ளிட்டவற்றை சமர்ப்பிக்க வேண்டியது உள்ளது. அண்மையில் இந்தியர்கள் பலரது விசா விண்ணப்பங்கள் அதிரடியாக நிராகரிக்கப்பட்டது. இதற்கு காரணம் அவர்கள் துபாயில் தங்கும் விடுதி அல்லது ரிட்டன் டிக்கெட் நகல் சமர்ப்பிக்காதது என்றும் கூறப்படுகிறது.
இது தொடர்பாக இந்தியாவில் உள்ள விசா சேவை மையம் சார்பில் கூறுகையில், இனிவரும் நாட்களில் இந்தியர்கள் அனைவரும் அமீரக விசா விதிகளின்படி அனைத்து ஆவணங்களையும் எடுத்து சென்றால் மட்டுமே துபாய் செல்ல முடியும் என தெளிவாக கூறியுள்ளார்கள். எடுத்துக்காட்டாக, ஒரு குழுவாக 10 பேர் பயணிக்கும் சமயத்தில் ஒருவரது ஆவணம் முறையில்லை என்றால் கூட மற்ற 9 பேரின் பயணமும் தடைபட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இதுபோன்ற சம்பவம் அண்மையில் நடந்துள்ளதாக அதிகாரிகளும் கூறி. இந்த டிசம்பர் மாதத்தை அடுத்தடுத்து பண்டிகைகள் வருவதால் துபாயிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்லும் பயணிகளின் எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட கணிசமாக அதிகரித்துள்ளதாகவும், இதனால் வாடிக்கையாளர்கள் தங்கள் பயணத்தை கவனமாக திட்டமிடுமாறு துபாயின் விமான நிறுவனம் பயணிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. மேலும் பயணிகள் புறப்படுவதற்கான பிஸியான நாட்களையும் விமான நிறுவனம் வெளியிட்டுள்ளது. எமிரேட்ஸ் வெளியிட்டுள்ள தகவலின்படி டிசம்பர் 12 முதல் டிசம்பர் 15 வரை, டிசம்பர் 20 முதல் டிசம்பர் 22 வரை, டிசம்பர் 27 முதல் 29 வரையிலான நாட்களில் நாள் ஒன்றுக்கு 88,000 பயணிகளுக்கு மேல் புறப்படுவார்கள் என்றும், இந்த காலகட்டத்தில் விமான நிலையம் மிகவும் பரபரப்பாக இருக்கும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். ஆகவே துபாய் ஏர்போர்ட் வழியாக பயணிக்க திட்டமிட்டுள்ள பயணிகள் விமானம் புறப்படுவதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்னதாகவே விமான நிலையத்திற்கு வருமாறும், செக் இன் மற்றும் பேக்கேஜ் டிராப் விருப்பங்களுக்கு அமீரகம் முழுவதும் உள்ள வசதிகளை பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என எமிரேட்ஸ் விமான நிறுவனம் கூறியுள்ளது. எமிரேட்ஸ் கேரியருடன் பயணிக்கும் விருந்தினர்கள் இத்தகைய பண்டிகை மற்றும் விடுமுறை காலங்களில் விமான நிலையத்தில் நீண்ட வரிசையில் காத்திருப்பதை தவிர்க்க புறப்படும் நேரத்திற்கு 48 மணி நேரத்திற்கு முன் ஆன்லைனில் அல்லது மொபைல் ஆப் மூலம் செக் இன் செய்து கொள்ளலாம் என பயணிகளை விமான நிறுவனம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் அவர்கள் பயணத்திற்கு முந்தைய இரவு விமான நிலையத்தில் லக்கேஜ்களை இலவசமாக டிராப் அப் செய்யலாம் என்றும், இந்த வசதியானது புறப்படுவதற்கு 24 மணி நேரத்திற்கு முன் கிடைக்கும் என விமான நிறுவனம் கூறியுள்ளது. கூடுதலாக முதல் வகுப்பு வாடிக்கையாளர்கள் மற்றும் ஸ்கைவாட்ஸ் பிளாட்டினம் உறுப்பினர்களுக்கு காம்ப்ளிமெண்டரி செக் இன் வசதியாக ஹோம் செக் இன் வசதியை தேர்வு செய்யலாம். அது மட்டுமல்லாமல் அஜ்மானிலிருந்து புறப்படுபவர்கள் விமானம் புறப்படுவதற்கு 4 மணி நேரத்திற்கு முன்பு வரை அஜ்மான் சென்ட்ரல் பஸ் டெர்மினலிலிருந்து 24 மணி நேரமும் சிட்டி செக் இன் வசதியை பயன்படுத்தலாம். இதற்கிடையில் அவர்களின் லக்கேஜ் தேவைகளை பூர்த்தி செய்கிறதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வது மிகவும் அவசியமாகும். குறிப்பாக பண்டிகை காலத்தில் மாற்றுத்திறனாளிகள், மறைந்திருக்கும் குறைபாடு உள்ளவர்களுக்கு துபாய் சர்வதேச விமான நிலையத்திற்கான முன் திட்டமிடப்பட்ட வழிகாட்டி உட்பட பயிற்சி பெற்ற ஊழியர்களிடமிருந்து ஆதரவை பெறலாம் என துபாய் விமான நிலையம் பயணிகளுக்கு கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.